ஜனவரி 12, 2025 அன்று வெளிவந்துள்ள Solvanam இதழ் 334 விளையாட்டு பகுதியில் எழுத்தாளர் ஏகாந்தனின் கட்டுரை ரவிச்சந்திரன் அஷ்வின் – சுழற்றி அடித்த கலைஞன். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். ஆஸ்திரேலியாவில் பார்டர் கவாஸ்கர் டிராபி BGT நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு இடையேயான பிரபலமாகி வரும் டெஸ்ட் கிரிக்கெட் தொடர் உலக டெஸ்ட் கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் போட்டிகளின் முக்கிய பகுதியும் கூட. இந்திய அணியில் மற்றவர்களோடு ஆஃப் ஸ்பின்னர்கள் ரவிச்சந்திரன் அஷ்வின், வாஷிங்டன் சுந்தர் மற்றும் இடதுகை சுழல் வீரர் ரவீந்திர ஜடேஜா. முதல் 3 போட்டிகள் முடிந்த நிலையில் அனுபவ ஸ்பின்னரான அஸ்வினுக்கு ஒரு போட்டியிலேதான் ஆட வாய்ப்பு அமைந்தது. அதுவும் கேப்டன் ரோஹித் சர்மா தலையிட்டு கேட்டுக்கொண்டதின் பேரில் பிங்க் பால் டெஸ்டில். அஸ்வினுக்கு ஒரு அயர்வு அப்போது உண்டாகி இருக்க வேண்டும். அணியில் நான் ஒரு நேரடி ஸ்பின் சாய்ஸ் இல்லையோ, இனிவரும் 2 போட்டிகளில் எனக்கு வாய்ப்பு தரப்படுமோ இல்லையோ, ஸ்திரமற்ற நிலை. சிந்தித்து உறுதியான முடிவுக்கு வந்திருக்க வேண்டும். கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கு தனியாக விளக்கிவிட்டு அவருடன் வந்து அவசரமாக பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். சர்வதேச கிரிக்கெட்டில் என் கதை முடிவுக்கு வந்துவிட்டது என நிதானமாக அறிவித்து அதிர்ச்சி அளிக்கிறார் அஸ்வின். மேற்கொண்டு கேள்விகளுக்கு பதிலளிக்க விரும்பவில்லை என்கிறார். இந்தியா திகைக்கிறது. ஆஸ்திரேலியாவிலும் ஏனைய கிரிக்கெட் தேசங்களிலும் முன்னாள் வீரர்களிடையே, கிரிக்கெட் பத்தியாளர்களிடையே பரபரப்பு. அஸ்வினா தொடரின் நடுவிலா? சில யூகங்கள், பார்வைகள், விமர்சனங்கள். உங்களிடமிருந்து வினோதமான பந்து வீச்சை மேலும் எதிர்பார்த்து காத்திருக்கையில் திடீரென ஒரு கேரம்பாலை போல் போட்டு எல்லோரையும் காலி செய்து விட்டீரே என நகைச்சுவை தெரிக்க குறிப்பிட்டிருக்கிறார் பிரதமர் மோடி. அஸ்வின் கிரிக்கெட் ஓய்வுக்கு பின்னர் அவருக்கு எழுதியுள்ள பாராட்டு கடிதத்தில் இந்தியா திரும்பி இளைப்பாறியதும் ஒரு டிவி சேனலுக்கு அளித்த பேட்டியில் இப்படி சொல்கிறார் அஸ்வின். இதை ஒரு ரிட்டையர்மெண்ட் என சொல்ல விரும்பவில்லை. வேறு பொருத்தமான வார்த்தை கிடைக்காததால் சர்வதேச ஆட்டங்களிலிருந்து ஓய்வு பெறுகிறேன் என்று சொல்லும்படி ஆயிற்று என்கிறார். கிரிக்கெட் எனும் மாபெரும் விளையாட்டில் சம்பந்தம் வைத்துக் கொள்ளாமல் அதிலிருந்து நான் ரிட்டையர் ஆகவே முடியாது. ஏதோ ஒரு வகையில் கிரிக்கெட்டிலேயேதான் நான் இருப்பேன் எனவும் உறுதி செய்கிறார். இத்தனை ஆண்டுகள் நாட்டிற்காக தொடர்ந்து ஆடி பல சாதனைகளை நிகழ்த்திய நிலையில் மனதில் ஒரு நிறைவு உண்டு.
யார் மீதோ கோபமோ வருத்தமோ இல்லை. சர்வதேச கிரிக்கெட்டில் இந்திய வீரராக என் பங்களிப்பு முடிவுக்கு வந்துள்ளது. என் கிரிக்கெட், என் வாழ்க்கை, என் முடிவு, அவ்வளவுதான். அதற்காக என்னில் கிரிக்கெட் தீர்ந்து போய்விட்டது என்ற அர்த்தமில்லை. IPL போன்ற வெவ்வேறு உள்நாட்டு லீக் போட்டிகளில் என் தொடர் பங்களிப்பை நீங்கள் காண முடியும் என்றார் ஸ்பின் ஜாம்பவான் ரவிச்சந்திரன் அஷ்வின். நூற்றாண்டு கால டெஸ்ட் கிரிக்கெட் உலகில்தான் இதுவரை எத்தனை எத்தனை சாதனையாளர்கள் இருந்திருக்கிறார்கள். பேட்ஸ்மேன்கள், பவுலர்கள் என நினைத்தாலே மலைக்க வைக்கும் பங்களிப்புகளை நிகழ்த்தியுள்ள இந்திய மற்றும் அயல்நாட்டு வீரர்கள். ஆனாலும் கிரிக்கெட் சாதனை என்றாலே ரசிகனுக்கு முதலில் சிறந்த பேட்ஸ்மேன்களின் முகங்கள் தான் நினைவுக்கு வரும். பவுலர்கள் என்னதான் புகழ் பெற்றிருந்தாலும் கொஞ்சம் தாமதமாகத்தான் நினைவில் தட்டுவார்கள். நூற்றாண்டு காலமாக பழகிப்போன ஒரு சிந்தனை ஓட்டம் அது. ரவிச்சந்திரன் அஷ்வின் பெயரே போதுமானது. இந்திய துணைக்கண்ட பிச்சுகளில் ஆட வரும் அயல்நாட்டு பேட்ஸ்மேன்களின் வயிற்றை கலக்க சுழல் பந்து வீச்சில் அவரிடமிருந்து அனாயாசமாக வெளிப்பட்ட அசத்தல் வியூகங்கள், ஜாலங்கள் தான் காரணம். அணியின் இடது கை சுழல் வீரரான ரவீந்திர ஜடேஜாவுடன் சேர்ந்து ஏகப்பட்ட டெஸ்ட் விக்கெட்டுகளை சரித்து இந்தியாவுக்கு பல டெஸ்ட் வெற்றிகளை தந்தவர் அஸ்வின். ஜடேஜா அஸ்வின் ஸ்பின் ஜோடியை கடந்தல்லவா எதிரணிகள் ரன் சேர்க்க வேண்டும், மேட்சை ஜெயிக்க முற்பட வேண்டும். இந்திய சூழலில் இதெல்லாம் சாத்தியமா? என்ன ஒரு சோதனை என நினைத்து நினைத்து மிரண்ட நிலையில் இந்திய மண்ணில் சிக்கி தவித்த பேட்ஸ்மேன்கள் அந்நிய டெஸ்ட் அணிகளில் பலருண்டு. டெஸ்ட் கிரிக்கெட்டில் சாதனை பட்டியல் என சுருக்கமாக பார்த்தால் இந்தியாவில் அதிகபட்ச டெஸ்ட் விக்கெட்டுகளை விழுங்கியவர் என்கிற வரிசையில் 619 விக்கெட்டுகளை கைப்பற்றிய அனில் கும்ப்ளேக்கு அடுத்தபடியாக உயர்ந்து நிற்பவர் அஸ்வின். 537 விக்கெட்டுகள் அவரது டெஸ்ட் உலக சாதனை. கபில் தேவிற்கு பிறகு இந்தியாவுக்கு கிடைத்த தேர்ந்த ஆல்ரவுண்டர் என நிறுவும் வகையில் 6 டெஸ்ட் சதங்களையும் அடித்து காட்டியவர். அதில் வெஸ்ட் இண்டீஸில் அவர் விளாசிய 2 சதங்களும் அடங்கும். 50 ஓவர் மற்றும் T20 சர்வதேச போட்டிகளையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள இந்தியாவுக்காக மொத்தம் 765 அந்நிய வீரர்களை அஸ்வின் காவு வாங்கிய கணக்கும் கிடைக்கிறது. இந்தியாவின் இன்னொரு சிறந்த சமகால ஆஃப் ஸ்பின்னரான ஹர்பஜன் சிங் சாய்த்த 707 சர்வதேச விக்கெட்டுகளையும் தாண்டிய சாதனை நிலை இது. ரவிச்சந்திரன் அஸ்வின் எனும் பெரும் சாதனை கதை எங்கே எப்படி ஆரம்பமானது? சின்ன வயதிலிருந்தே கிரிக்கெட் எனும் விளையாட்டு தன்னை மயக்கிவிட்டிருந்ததாக உணர்கிறார், நினைவு கூர்கிறார். ஆட்டத்தை ஆசையாக பார்ப்பது மட்டுமா, அது பற்றி பேசுவது கேட்பது எல்லாமே நிறைய சந்தோஷத்தை தந்திருக்கிறது என்கிறார். கிரிக்கெட் பக்தரான வேகப்பந்து வீச்சாளராக லீக் கிரிக்கெட்டில் ஆடிய அவரது தந்தை என் ரவிச்சந்திரனுக்கு தான் ஒரு கிரிக்கெட் வீரனாக உச்சம் பெற வேண்டும், நாட்டுக்காக ஆட வேண்டும் என்கிற ஆசை இருந்திருக்கிறது. அது நிறைவேறாது போனதில் மனதில் ஏற்பட்ட சோர்வும் நிலைத்த ஏக்கமும் தன் ஒரே பிள்ளையையாவது எப்படியும் ஒரு கிரிக்கெட் வீரனாக ஆக்கி பார்த்துவிட வேண்டும் என்கிற உத்வேகத்தில் ஆசையில் கொண்டு போய் விட்டிருக்கிறது. ஆரம்பத்தில் கிரிக்கெட் பற்றி தெரிந்திராத, ஆர்வம் காட்டாத அஸ்வினின் அம்மாவும் ஒரு வழியாக நிலைமையை புரிந்து கொண்டு தன் கணவரோடு சேர்ந்து மகனை அவனின் ஆசை இலக்கை நோக்கி நகர்த்த முற்பட்டார். பெற்றோரின் இடைவிடாத ஊக்குவிப்பு, ஒத்துழைப்பு சிறுவன் அஸ்வினுக்கு உற்சாகம் தந்தது. கிரிக்கெட் எனும் மாய விளையாட்டு 9 வயதிலிருந்தே அப்பாவோடு சேர்ந்து வீட்டில் அப்போதைய அபூர்வமான கேபிள் டிவியில் பிடித்தமான வீரர்களின் ஆட்டத்தை பார்த்து ஆனந்திக்க வைத்தது. பள்ளி பருவத்தில் தினம் தினம் மைதானத்துக்கு போய் பேட்டிங், பவுலிங் என பயிற்சி எடுக்க வைத்தது. 10 வயதுக்குட்பட்டோரின் அணியில் நன்றாக ஆட வைத்து பயிற்சியாளர்களின் கவனத்தையும் ஈர்க்க வைத்தது. இப்படி பல ஆரம்ப படிநிலைகளை அஸ்வின் மெல்ல மெல்ல கடந்து தன் கனவு காட்டிய வழியில் உயர்ந்து வந்திருக்கிறார். அவ்வப்போது சோதனைகளும் குறுக்கிட்டு அயர வைக்க பார்த்திருக்கிறது. சிறு பிரயாயத்தில் ஏற்பட்ட உடல் ஆரோக்கிய பிரச்சனை, ஒரு கட்டத்தில் பேட்ஸ்மேனாக ஆடிக்கொண்டிருந்த அஸ்வின் அடுத்தடுத்த இன்னிங்ஸ்களில் பூஜ்ஜியத்தில் அவுட் ஆனதால் அணியில் தேர்வு செய்யப்படாத அதிர்ச்சி என்பது போன்ற பல நெருக்கடிகளை தாண்ட வேண்டி வந்தது. இவ்வளவு நடந்தும் அக்கம் பக்கத்தின் விமர்சனம் தொடர்ந்தும் அஸ்வினுக்கு பெற்றோரின் தீவிர ஆதரவு தொடர்ந்தது. கிரிக்கெட் மீது ஏற்பட்டிருந்த மோகம் அதிலேயே மனதை நிலைக்க வைத்து மீண்டும் மீண்டும் போராடி வாழ்க்கை என்னும் விளையாட்டை கிரிக்கெட் எனக்கு தீராத சந்தோஷத்தை தந்தவாறே இருந்தது என்று நினைவு கூறுகிறார் அஸ்வின். தன் மகனுக்கு சிறு வயதில் மூச்சு திணறல் இருந்ததை மனதில் கொண்டிருந்த அம்மா ஒரு நாள், ஃபாஸ்ட் பவுலிங் வேண்டாண்டா, நீ ஸ்பின் போடு என்றாராம். அம்மா காட்டிய வழியில் பையன் முன்னேற நாட்டிற்கு கிடைத்தான் அஸ்வின் எனும் ஸ்பின் வீரன். நேத்தன் லயன் போன்ற சமகால பிரபல ஸ்பின்னர் இருந்தும் அஸ்வின் என்பவர் மட்டும் ஏன் அப்படி ஒரு தனித்துவமாக தோன்றுகிறார்? ரசிகர்களுக்கும் வல்லுநர்களுக்கும் காரணம் இருக்கிறது என்பது ஆழ்ந்து நோக்கினால்தான் தெரியும். டெஸ்ட் ஆட்டம் ஒன்றில் எதிரணியின் ஒரு பார்ட்னர்ஷிப் அமைந்து பயமுறுத்தி வரும் நிலையில் இந்திய கேப்டன் ஒரு பக்கத்தில் இதுவரை வீசிய பவுலரை மெல்ல தூக்கிவிட்டு அஸ்வினிடம் பந்தை கொடுக்கிறார் என்றால் என்ன அர்த்தம்? பேருக்கு வழக்கமான ஆஃப் ஸ்பின்னை போட்டுவிட்டு நகர்ந்து விட மாட்டார் அவர் என்பது தெரியும். ஓவரின் ஒவ்வொரு பந்திலும் எதிராளிக்கு ஒவ்வொரு விளையாட்டு காட்ட முயல்வார். வழக்கமான ஆஃப் பிரேக் பந்துகளை தாண்டி இடையிடையே ஒரு லெக் பிரேக், ஒரு கேரம் பால் என போடுவார். பந்து போட்ட பேட்ஸ்மேனை நெருங்குகையில் பந்தை பற்றி இருப்பதில், சுழற்றுவதில் அவர் காட்டும் மாற்றம், வேகத்தில் ஏற்ற இறக்கம், பந்தை ஒரு வழியாக விடுவிக்கையில் காட்டும் லாவகம் என ஏதேதோ மாயாஜாலங்கள் செய்து பேட்ஸ்மேனை குழப்பி விக்கெட்டை தூக்கிவிடும் சாமர்த்தியம் அஸ்வினிடம் பிரகாசிக்கும். அப்படி அடிக்கடி நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். முக்கியமான விக்கெட்டை அப்படி அவர் தூக்கிவிட்டார் என்றால் அடுத்த முனையில் மற்றொரு பவுலரின் முயற்சியும் எளிதாகி விடுகிறது. அல்லது அஸ்வினே தொடர்ந்து 3, 4, 5 என விக்கெட்களை கொத்தாக சாய்த்து விடுவதும் உண்டு. ஒரு இன்னிங்ஸில் 5 விக்கெட் என 37 முறை அவர் முழங்கியது இப்படித்தானே. மேட்சில் 10 விக்கெட்டுகள் என 2 முறை சாதித்தவரும் ஆயிற்றே. அஸ்வினின் அதீத சுழல் திறன் என்பது எதிரணிகளின் இடது கை மற்றும் வலது கை பேட்ஸ்மேன்களை பாரபட்சமின்றி நொறுக்கி தள்ளியதில் நன்றாக வெளிப்படுகிறது. வீழ்த்திய 537 டெஸ்ட் விக்கெட்டுகளில் 268 இடது கை ஆட்டக்காரர்கள், 269 வலது கை வீரர்கள். தராசில் நிறுத்தி தாக்கி தாக்கி காலி செய்தாரா அஸ்வின்? இந்த பிச்சுகளில் அஸ்வினின் அபார வெற்றிக்கு அவரோடு அடுத்த முனையில் துணை நின்று சாதித்த இடதுகை சுழல் வீரர் ரவீந்திர ஜடேஜாவும் முக்கிய காரணம். இதை பற்றி தெளிவாக இருந்த அஸ்வின் அவரை பாராட்ட ஒருபோதும் தவறியதில்லை. ஜடேஜாவின் திறன் கண்டு நான் வியக்கிறேன், பொறாமைப்படுகிறேன். அவரின் திறனை என்னால் விஞ்ச முடியாது, எனினும் அவரால் நான் உந்தப்படுகிறேன் என மனம் திறந்து சக சாதனையாளரை பாராட்டிய நேர்மையாளர் அஸ்வின். முன்னாள் பயிற்சியாளரும் இந்தியாவின் உச்ச சாதனை ஸ்பின்னருமான அனில் கும்ப்ளே இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா போன்ற ஆடுகளங்களில் அஸ்வினை எல்லா போட்டிகளிலும் சேர்த்திருக்க வேண்டும். களம் சூழலுக்கு ஏற்றபடி மாற்றி சிந்திப்பவர் அஸ்வின். தன் சுழல் பந்து வீச்சை அதற்கேற்ப மாற்றி அமைத்துக் கொண்டு செயல்படும் லாவகம் அறிந்த அபூர்வமான பவுலர். ஏனோ அவரை அயல்நாட்டு பிச்சுகளில் நமது அணி சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என கவலை கொள்கிறார். கிரிக்கெட் ஆட்ட நிகழ்வுகளை பொறுத்தவரை தன் மனதில் பட்ட கருத்துக்களை உடனே சொல்லிவிட என்றும் அஸ்வின் தயங்கியதில்லை. அதனால் கிரிக்கெட் போர்டில் சிலரின் மனத்தாங்கலுக்கு உள்ளாக நேருமா, கிரிக்கெட் பத்தியாளர்கள், முன்னாள் ஜாம்பவான்கள் எல்லாம் என்ன சொல்வார்களோ என்றெல்லாம் நேரத்தை வீணடிப்பதில் நம்பிக்கை இல்லை. ரூல் என்றால் ரூல் தான் என நேர்கோட்டில் அவர் பயணித்ததை அந்த 2019 IPL போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ்க்காக ஆடிய போது அவர் செய்த காரியம் வெளிச்சம் போட்டு காண்பித்ததே. பவுலிங் முனையில் அஸ்வின் பந்து போடும் முன்பே கிரீஸிலிருந்து அநியாயமாக ஜான் பட்லர் முன்னேறியதை தவறென தண்டிக்கும் விதமாக பட்லரை ரன் அவுட் செய்ததால் நிகழ்ந்த சர்ச்சை கிரிக்கெட் ரசிகர்களோடு பத்தியாளர்களையும் ஒரு சேர சீண்டி வைத்தது. அன்று கோபப்பட்டு சீறிய பட்லரோடு சில முன்னாள் சர்வதேச வீரர்களும் சேர்ந்து கொண்டு, இது தகுமா, இது முறையா, இது தர்மம்தானா, கிரிக்கெட்டின் புனிதத்தையே இப்படி சிதைத்து விட்டாரே அஸ்வின் என்றெல்லாம் புலம்ப ஆரம்பித்தார்கள். இப்படியும் அவுட் ஆக்கலாம் என ஆட்ட விதி இருக்கையில் ஏன் செய்யக்கூடாது? பந்து போடும் முன்பே அதர்மமான முறையில் எதிர்முனையை நோக்கி முன்னேறும் பேட்ஸ்மேனுக்கு ஏன் உபரி சலுகை கிடைக்க வேண்டும்? ரூல் படி அவுட் செய்ததில் கிரிக்கெட்டில் புனிதம் எங்கே கெட்டு போயிற்று என விமர்சனம் செய்தவர்களை திருப்பி விளாசியவர் அஸ்வின். 2022 இங்கிலாந்து மகளிர் அணிக்கு எதிராக நடந்த ஒருநாள் கிரிக்கெட் போட்டி ஒன்றில் இந்திய ஆல்ரவுண்டர் தீப்தி சர்மா பந்து வீசப்படும் முன்பே பவுலிங் கிரீஸை விட்டு பாய்ந்ததற்காக சார்லி டீனை ரன் அவுட் ஆக்கியதன் பின்னணியில் நான் மட்டுமல்ல, இதோ அப்படி செய்த இன்னொருவரும் இருக்கிறார், பெயர் தீப்தி சர்மா என்று விமர்சகர்களை கவனிக்க சொல்லி சீண்டி பவுலிங் அண்ட் ரன் அவுட் சர்ச்சையை மங்காது பார்த்து கொண்டார் அஸ்வின். அவர் களத்தில் ஆடுகையிலோ கிரிக்கெட்டை பற்றி பேசுகையிலோ சுவாரஸ்யத்துக்கு பஞ்சம் இருந்ததில்லை. அஸ்வினுக்கு சதுரங்க ஆட்டத்திலும் ஆர்வம் அதிகம். அதில் தென்படுகிற அதன் அங்கமே ஆகிற லாவகங்களை, சாதுரிய காய் நகர்த்தல்களை கிரிக்கெட்டிலும் புகுத்த பார்த்தாரோ? கிரிக்கெட் எனும் மாபெரும் ஆட்டத்தின் குறிப்பாக அவரது கலையான ஸ்பின் பவுலிங்கில் மரபு வழி நுணுக்கங்களை அங்கீகரித்ததோடு நவீன விளையாட்டின் விளிம்புகளில் மேலும் மாற்றங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் பற்றி சிந்தித்த வண்ணமே இருந்தவர். புது புது முயற்சிகளை மேற்கொண்டவர். மேலும் மேலும் ஏதாவது செய்ய முயற்சித்துக் கொண்டே இருந்த கிரிக்கெட்டின் என்றென்றைக்குமான மாணாக்கன் அஸ்வின் என அவதானிப்போர் உண்டு. இதனாலேயே ப்ரொஃபசர் ஆஃப் ஸ்பின் என்றொரு பட்டமும் சிலரிடமிருந்து அவரை வந்தடைந்திருக்கிறது. எனக்குள் ஒரு சிருஷ்டி பக்கம் உண்டு, ஆழ்ந்து சிந்திக்கும் இன்னொரு பக்கமும் உண்டு. அதனால் ஆன சில சமயங்களில் மற்றவரோடு பகிர்ந்து கொள்ள முயற்சிக்கையில் அதற்கான ஒத்திசைவை நான் பெறுவதில்லை. அது என் கிரிக்கெட் பாதையில் ஒரு வகையான தடைதான் என்று அங்கலாய்க்கிறார் அஸ்வின். ஆனால் அது அவரது கலையின் மேல் நோக்கிய விரிவை அது காலப்போக்கில் அவருக்கு உவந்தளித்த அரும் வாய்ப்புகளை நிறுத்துவதில் போய் முடியவில்லை என்பது கண்கூடு. எப்போதும் எதையும் கற்றுக்கொள்ள ஆர்வம் காட்டி வாழ்பவர். சோதனை காலங்களிலிருந்து எதையாவது கற்றுக்கொள்ள முனைபவர் அஸ்வின். தமிழ்நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு தேர்வு ஆகையில் ஹிந்தி தெரியாததால் ஏனைய அணி வீரர்களோடு தமிழர்கள் அளவலாவுவதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது என்பதை குறிப்பிட்டு பேசுகிறார் ஒரு இடத்தில். எப்போதும் எதையும் கற்றுக்கொள்ள ஆர்வம் காட்டி வாழ்பவர், சோதனை காலங்களிலிருந்து எதையாவது கற்றுக்கொள்ள முனைபவர் அஸ்வின். தமிழ்நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு தேர்வு ஆகையில் ஹிந்தி தெரியாததால் ஏனைய அணி வீரர்களோடு தமிழர்கள் அளவலாவுவதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது என்பதை குறிப்பிட்டு பேசுகிறார் ஒரு இடத்தில். இந்தியாவுக்காக தேர்வான முன்னாள் தமிழ்நாட்டு வீரர்கள் பலர் இப்படி சிக்கி தவித்திருக்கிறார்கள். தொழில் ரீதியான அவர்களது முன்னேற்றத்தையும் இது பாதித்திருக்கலாம் என்கிறார். தமிழ்நாட்டு வீரர்களின் இத்தகைய சங்கடங்களுக்கு வட இந்திய வீரர்கள் பலருக்கு சரியான படிப்பு பின்புலம் இல்லாததும் ஆங்கிலம் தெரியாததும் ஒரு காரணம் என கவனித்திருக்கிறார். இவ்வாறான பிரச்சனைகளை தவிர்க்கவே தான் ஹிந்தி பிராத்மிக் வகுப்பில் சேர்ந்து படித்ததாகவும் உறவினர்களில் ஹிந்தி தெரிந்த சிலரோடு அவ்வப்போது கொஞ்சம் பேசி பழகி கொண்டதாகவும் சொல்கிறார். இந்தியாவுக்காக ஆடுதல், அதில் உச்சநிலை அடைதல் எனும் தன் ஒரே லட்சியத்திற்காக பலவாறாக சிந்தித்து செயல்பட்ட வீரர். தீவிர முனைப்பு, கடுமையான உழைப்பு கைவிடவில்லை, கைமேல் பலன் தந்திருக்கிறது. 500 விக்கெட் எனும் சாதனை கோட்டை தாண்டியதற்காக அவருக்கு சென்னையில் அளிக்கப்பட்ட பாராட்டு விழாவில் பேசுகையில் 2008 2010 வாக்கில் ஆரம்ப IPL தொடரில் தனக்கு அளிக்கப்பட்ட வாய்ப்புகளையும் அதை அளித்தோரையும் நினைவுபடுத்திக் கொண்டார் அஸ்வின். இந்திய கிரிக்கெட் போர்டின் மற்றும் ICCயின் முன்னாள் தலைவரான என் சீனிவாசன், முன்னாள் இந்திய வீரர் K Srikanth, CSK captain MS Dhoni, CSKயின் CEO Kasi Viswanathan ஆகியோரை குறிப்பிட்டு நன்றி சொல்ல தவறவில்லை. இப்படி எத்தனையோ பேர்கள் முயற்சிகள், உதவிகளினால்தான் இப்படி ஒரு உயரத்தை கிரிக்கெட்டில் அடைய முடிந்தது என்றார். தன் சிறு பிராயத்தில் இந்திய துவக்க ஆட்டக்காரராக தமிழ்நாடு வீரர் சடகோபன் ரமேஷை டிவியில் பார்த்து பரவசப்பட்டதாக சொல்கிறார். வசீம் அக்ரம், ஷோயப் அக்தர் போன்ற பவுலர்களையும் அவர் அலட்சியமாக ஆடியது மகிழ்ச்சியாக இருந்தது. அவர்தான் என் சிறுவயது ஆதர்சம், ரோல் மாடல். இது அவருக்கு தெரியுமோ என்னவோ தெரியவில்லை என சொல்லி சிரித்த அஸ்வின், வாழ்க்கையில் இந்த ஜெர்சியை ஒரே ஒரு நாளாவது அணிந்து மைதானத்தினுள் இறங்கி ஆட வாய்ப்பு கிடைத்தால் போதும் என அப்போது மனதில் ஏக்கம் ஏற்பட்டது என நெகிழ்கிறார். இங்கிலாந்தின் கவுண்டி கிரிக்கெட் சாம்பியன்ஷிப்பில் சர்ரே, வர்செஸ்டர்ஷயர், நாட்டிங்ஹாம்ஷயர் ஆகிய அணிகளுக்காக ஆடிய அனுபவமும் அஸ்வினுக்கு உண்டு. 2008 சென்னை சூப்பர் கிங்ஸில் ஆரம்பித்து இதுவரை 5 IPL அணிகளில் பங்களித்திருக்கிறார். CSK, Rising Pune Super Giants, Punjab Kings, Delhi Capitals, Rajasthan Royals ஆகியவை. 2025 சீசனில் மீண்டும் CSK அணிக்கு திரும்பியிருக்கிறார். தூள் கிளப்புவார் என ஆர்வத்தோடு காத்திருக்கிறார்கள் ரசிகர்கள். இந்தியாவுக்காக டெஸ்ட் அணியில் ஆடிக்கொண்டிருக்கையிலும் தொடர்களுக்கு பின் தமிழ்நாடு பிரீமியர் லீக் TNPL ஆட்டங்களிலும் கலந்து கொண்டு ஆட அவர் தவறியதில்லை. தமிழ்நாட்டின் முன்னேறி வரும் இளம் வீரர்களோடு அவ்வப்போது கலந்து பேசி ஆட்ட நுணுக்கங்களை சொல்லிக் கொடுத்து ஊக்குவித்தவாறு இருக்கிறார் அஸ்வின். அவரது அப்பா என் ரவிச்சந்திரனால் சென்னை நுங்கம்பாக்கத்தில் ஆரம்பிக்கப்பட்டு நடத்தப்படும் ஜென் நெக்ஸ்ட் கிரிக்கெட் இன்ஸ்டிடியூட்டில் கற்றுக்கொள்ளும் சிறுவர்களுக்கு மென்டார் அஸ்வின் தான் என்று தெரிய வருகிறது.
ஆர்வமாக கிளம்பி வரும் அடுத்த தலைமுறை இளைஞர்களை சிறுவயதிலேயே இனங்கண்டு ஊக்குவிப்பதில் அவருக்கு எப்போதும் ஒரு ஆர்வம். தன் சர்வதேச கிரிக்கெட் ஓய்வு பற்றி அறிவிப்போடு தன்னோடு ஆடிய இந்திய வீரர்களில் ரோஹித் சர்மா, விராட் கோலி, புஜாரா, ரஹானே பற்றி நன்றி அறிதலோடு குறிப்பிட்டார் அஸ்வின். பிறிதொரு சமயத்தில் புது புயலான யசஸ்வி ஜெய்ஸ்வாலோடு தன் நெருக்கம் பற்றி குறிப்பிட்டதும் உண்டு. கூடவே தன் கிரிக்கெட் வாழ்வின் ஒரு வருத்தம் பற்றியும் சொல்ல மறக்கவில்லை. என்னவாம், பாகிஸ்தானுக்கு எதிராக டெஸ்ட் போட்டிகளில் ஆட வாய்ப்பில்லாமல் போய்விட்டதே. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் ஏகாந்தன் ஒரு சிறு முன்னுரை. புதுக்கோட்டைக்காரரான எழுத்தாளர் ஏகாந்தன் பல வருட வெளிநாட்டு வாசத்திற்கு பின் தற்போது டெல்லி, பெங்களூர் என வசிக்கிறார். ஏகாந்தன் இளமையிலிருந்தே தமிழின் இலக்கிய எழுத்தின் பக்கம் ஈர்க்கப்பட்டவர். தத்துவம், இலக்கியம், கிரிக்கெட், பயணம் என பல்வேறு ஆர்வங்களை உடையவர். Solvanam, பதாகை, நவீன விருட்சம் என கலை இலக்கிய இதழ்களில் இவரது சில கட்டுரைகள், சிறுகதைகள், பல கவிதைகள் வெளிவந்துள்ளன.